Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சுகன்யா பழனிய கூப்பிடுறாங்க. யோ இங்க வாயா, நாம தீபாவளியை இன்னைக்கு இங்க கொண்டாடிட்டு எங்க வீட்டுக்கு போவோம். போகும்போது எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போனோம் தெரியுமா அப்படின்னு சுகன்யா பழனி கிட்ட கேக்குறாங்க. பழனி உடனே, தெரியாது சுகன்யா எனக்கு அதெல்லாம். சரி உனக்கு தெரியாட்டி இருக்கட்டும், எங்க வீட்டுல இருந்து சீர் கொடுக்கும் போது பணம் வச்சு கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்தை கொடு. சுகன்யா இப்ப எதுக்கு அந்த பணத்தை கேக்குற? யோ எங்க வீட்டுக்கு போகும்போது கிஃப்ட் வாங்கிட்டு போகணும்னு சொன்னேன்ல, உன்கிட்ட பணம் இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உன் மச்சானோட கடையில மாங்கு மாங்குன்னு மாடு மாதிரி வேலை செஞ்சாலும் சம்பளம்னு எதுவும் தரமாட்டாரு அவரு. நீ காசுக்கு போய் அவர்கிட்ட தொங்கிட்டு நிப்ப. அதனால நான் உன் பணத்தை கேட்கவே இல்லை. எங்க வீட்டுல இருந்து பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்தை குடு, நான் எங்க வீட்டுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போகணும், வெறுங்க வீசிட்டுலாம் போக முடியாது அப்படின்னு சுகன்யா கோவப்பட்டு பேசுறாங்க. பழனி உடனே, சுகன்யா கோவப்படாத சுகன்யா, என்கிட்ட இப்ப காசு இல்ல. யோ என்னையா பண்ணுன? இல்ல அக்கா வந்து பிறந்த வீட்டு சீரு வரலன்னு ரொம்ப வருத்தமா பேசிக்கிட்டு இருந்தாங்களா, சரி இந்த பணம் தெரிஞ்சிச்சு கண்ணுக்கு, அந்த பணத்தை வச்சு அக்காக்கு சீரு வாங்கிட்டு வந்துட்டேன். யோ உங்க அக்காக்கு சீரு வாங்கணும்னா உன் மச்சான்ட்ட காசு கேட்க வேண்டியதானே, எங்க வீட்டு பணத்தை எதுக்கு எடுத்து செலவழிச்ச? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா? வெக்கமே இருக்காதா? நீலாம் உப்பு போட்டு தானே சாப்பிடுற, எப்படி அடுத்தவங்க பணத்தை எடுத்து உங்க அக்கா வீட்டுக்கு சீர் செய்வ அப்படின்னு பழனிய புடிச்சு சுகன்யா கத்துறாங்க. சுகன்யா ரூமுக்குள்ள சண்டை போடுறது வெளியில வரையும் கேக்குது. பாண்டியனும் கோமதியும் வந்து, ஏ சுகன்யா என்ன சத்தம் போட்டுட்டு இருக்க? அத்தாச்சி இங்க பாருங்க அத்தாச்சி, உங்க தம்பி பண்றத. உங்க தம்பி வேலை செய்யறாரு, சம்பளம்னு எதுவும் வராது. எனக்கு ஒரு முழம் பூ கூட வாங்கிட்டு வந்தது இல்ல. போயிட்டு போது கருமம், நான் ஏதோ ஒரு கடமைக்கு வாழ்ந்துகிட்டு கிடக்குறேன். ஆனா எங்க வீட்டுல இருந்து பணம் கொடுத்திருக்காங்க, அதையும் இவர் எப்படி செலவழிக்கலாம்? எதுக்கு எப்படி செலவழிக்கிறாரு? இப்போ நான் எங்க வீட்டுக்கு போகணும், போகும்போது வெறுங்கையை வீசிட்டு போக முடியுமா அத்தாச்சி? எங்க அம்மாக்கு எங்க அப்பாக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு போகணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? நான் என்ன உங்க தம்பியோட சம்பளத்துல இருந்து வாங்கி கொடுங்க நான் கேக்குறேன்? இல்லையே, எங்க வீட்டுல இருந்து காசு கொடுத்தாங்கல்ல, அந்த காசை கூட நான் வாங்கிக்கிறேன்னு கேக்குறேன். அதை செலவழிச்சிட்டேன்னு சொல்லி பேசுறாரு. எப்படி அத்தாச்சி சும்மா இருக்க முடியும்? இதுக்காக தான் சொல்றேன் வேற வேலைக்கு போ அப்படின்னு. இவங்க அண்ணன்க ரெண்டு பேரும் கடை வச்சு தரோம்னு சொல்றாங்க, அங்க வராம இந்த கடையே கதின்னு கிடக்குறாரு. சரி இந்த கடையில ஏதாவது உனக்கு சம்பளம் வருதா? ஏதாவது காசு கிடைக்குதா? ஒன்னும் கிடையாது. செந்திலோட வீட்டு பால் காய்ச்சறதுக்கு போகும்போது நாங்க மட்டும்தான் அத்தாச்சி கிஃப்ட் இல்லாம போனோம். ராஜி, சரவணன், நீங்க எல்லாரும் தனித்தனியா கிஃப்ட் கொடுத்தீங்க. ஏன் குழலி கூட கிஃப்ட் கொடுத்துச்சு. நானும் இவரும் மட்டும்தான் அத்தாச்சி சும்மா நின்னோம். எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு எனக்கு தெரியுமா? இவருக்கு அதெல்லாம் புரியாத அத்தாச்சி அப்படின்னு சுகன்யா கத்துறாங்க. பாண்டியனுக்கு சுகன்யா நம்ம பழனிக்கு சம்பளம் கொடுக்கலன்ற விஷயத்தினால பேசுறா போல இருக்குன்ற விஷயம் புரிய வருது. சுகன்யா நீ ஒன்னும் சங்கட்டப்படாதப்பா, நான் இப்பவே பழனிக்கு காசு குடுக்கறேன் அப்படின்னு பாண்டியன் வேகமா கடைக்கு போறாரு. டேய் சரவணா, இந்த 10,000 ரூபா ஒண்ணு பாக்கி இருந்துச்சேடா, சாமான் வாங்கிட்டு போய் 50 நாள் ஆச்சு, காசு கொடுக்கணும், இன்னமும் அந்த ஆள் வந்து கொடுக்கவே இல்ல. அந்த ஆளுக்கு ஒரு போனை பண்ணி கேளுடா எப்ப பணம் தரேன்னு. 2 நாளைக்கு முன்னாடி பணம் தரேன்னு சொல்லி சொல்லி விட்டாரு. நான் வீட்டுல போய் கேட்டுட்டு வந்தப்ப இன்னும் வந்து பணம் கொடுக்கல பாரு அப்படின்னு பாண்டியன் கோபப்படுறாரு. அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே சரவணன் போன் பண்றாரு. போன் பண்ணி அந்த ஆள் கிட்ட கேட்கும்போது, என்னப்பா நான் தான் பணத்தை 2 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேனேப்பா, தீபாவளிக்கு முத நாளே பணத்தை கொண்டு வந்து கொடுத்தனே, கடையில மாணிக்கம்னு ஒருத்தர் இருந்தாரு, உங்க அப்பாவுக்கு சம்மந்தியாமே, உனக்கு பொண்ணு கொடுத்த மாமனாராம்ல அப்படின்னு சொல்லிதான் என்கிட்ட பணத்தை வாங்கினாரு, நான் கரெக்டா கொடுத்துருவேன்னு சொல்லிதான் வாங்கினாரு அப்படின்னு சரவணன்ட்ட சொல்றாங்க. அப்பா அவரு பணம் கொடுத்துட்டாராம்ப்பா. ஏய் என்னடா சரவணா சொல்ற, யாரு பணத்தை வாங்கினது? ஒருவேளை பழனி வாங்கிட்டானா? பா ஏப்பா புரியாம பேசுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் மாமா மேலேயே பழி போட்டுட்டு இருக்கீங்க. பணத்தை வாங்கினது தங்கமயிலோட அப்பா, பணம் கொடுக்கும் போது தங்கமயிலு கூட தான்ப்பா இருந்திருக்கு, நீங்க தான்ப்பா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சுக்கிட்டு நல்லவங்க மேல பழி போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கோபத்தோட பேசுறாங்க. பாண்டியன் உடனே, என்னடா சொல்ற? பின்ன என்னப்பா, அந்த 1100 ரூபாய் கடையில இருந்து பணம் காணாம போச்சுல, அது கூட யாரு எடுத்தான்னு எனக்கு தெரியும், தங்கமயிலோட அப்பா தான் எடுத்தாரு. அதத்தான் நான் சொல்லலான்னு வரும்போது தங்கமயிலு அதுக்குன்னு ஒரு டிராமா பண்ணி உங்க முன்னாடி பைய தூக்கிட்டு வந்து அழுது நடிச்சு என்ன குற்றவாளியா ஏமாத்தி பிடிச்சு. உண்மைய கூட நம்ம வீட்டுல சொல்றதுக்கு தைரியம் வேணும்பா, அதுவும் உங்க முன்னாடி பேசுறதுனா 2 மடங்கு தைரியம் வேணும்பா. தங்கமயிலு பொய்ய கூட ரொம்ப தைரியமா பேசுதுப்பா. தங்கமயிலோட வீட்டுல அவங்க அப்பா அம்மா அதை விட தைரியமா பொய் பேசுறாங்கப்பா. என்னென்ன பொய் சொல்லிருக்காங்க தெரியுமாப்பா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. டேய் சும்மா இருடா, சம்மந்தி பாவம் தங்கமயில போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னும் நம்பிக்கிட்டு இருங்க. ஏன் பழனி மாமா மேல இந்த 10,000 ரூபாய் கடனையும் இந்த 10,000 ரூபாய் பண திருட்டையும் அவர் மேல போடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு சரவணன் கோவப்பட்டு பேசும்போது பாண்டியன் வாயடைச்சு போய் அப்படியே பாக்குறாரு. தங்கமயில கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என்னப்பா சொன்னாங்க? தங்கமயில் MA literature படிச்சிருக்குன்னு தானே சொன்னாங்க. தங்கமயில +2 கூட படிக்கலப்பா. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு நான் எவ்வளவு வேதனை பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சரவணன் கோவத்தோட சொல்லும்போது, ஏன்டா நீ அந்த மனசுக்குள்ளே வச்சிருந்த, அப்பவே சொல்ல வேண்டியதானே, அந்த ஆள் சட்டை புடிச்சு கேட்டிருப்பானே, என் மகனுக்கு பொண்ணு தேடுறோம், வரதட்சணைன்னு எதுவும் வேண்டாம், படிச்ச பொண்ணு வேணும்னு தானடா நான் கேட்டேன், நீ படிச்ச பொண்ணுக்கு தானடா ஆசைப்பட்ட அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது, அதான் எல்லாம் ஏமாத்திட்டாங்களேப்பா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, +2 கூட ஒழுங்கா படிக்கலப்பா, அவ வாயை திறந்தா பொய் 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 மட்டும்தான் வரும் அப்படின்னு சரவணன் வருத்தத்தோட சொல்லும் போது பாண்டியன் நேரா வீட்டுக்கு போறாரு. தங்கமயிலு இங்க வாமா அப்படின்னு ஒரு பேப்பர் எடுத்து, இந்தம்மா இதுல இருக்கிறதெல்லாம் படிச்சு என்ன விவரம்னு சொல்லு, இந்த அப்ளிகேஷனை இன்னைக்கே ஃபுல்லப் பண்ணி அனுப்பணும், இல்லனா கடைக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுமா அப்படின்னு பாண்டியன் ஒரு பேப்பரை கொடுக்கறாரு. தங்கமயிலுக்கு இதை படிச்சு புரிஞ்சு எழுத தெரியல. என்னம்மா இங்கிலீஷ்ல இருக்குது, இது என்ன படிக்க தெரியலையா உனக்கு? இல்லம்மா அதெல்லாம் படிக்க தெரியும், அது வந்து அரசி தான் எல்லாம் பார்க்கும், அதனால அரசியே பார்க்கட்டுமே. தங்கமயிலு இப்பவே குடுக்கணும், அரசி காலேஜுக்கு போயிருக்கு, நீ இதை ஃபில்அப் பண்ணி குடுப்பா நீதான் MA literature ஆச்சே அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. தங்கமயிலுக்கு எழுதவே தெரியல. மாமா இல்ல மாமா, அது வந்து என்னப்பா அப்படின்னா சரவணன் சொன்னதெல்லாம் உண்மைதானா? அப்ப நீ MA படிச்சதுன்னு சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. தங்கமயில் அப்படியே திடுக்கிட்டு எந்திரிச்சு நிக்கிறாங்க. அப்படின்னா கடைக்கு வந்த 10,000 ரூபாயா யாரு ஆட்டைய போட்டது? யார் வீட்டு பணத்தை யார் எடுத்துக்கிட்டு போறது? உங்க அப்பா கடைக்கு வந்து பணத்தை திருடுறாருன்னு சரவணன் சொன்னதுக்கு நீயும் கடைக்கு சேர்ந்து வரணும்னு சொல்லிட்ட. ரெண்டு பேரும் சேர்ந்து திருடுறீங்க. மொத்தமா பாண்டியன் ஸ்டோர் கடைய மொட்டை அடிச்சுட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டீங்களா அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட கத்துறாரு. இல்ல மாமா, அது வந்து இல்ல மாமா, அது அப்பா தெரியாம. உங்க அப்பா பணத்தை எடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம், ஏதோ அவருக்கு கஷ்ட காலம்னு யோசிச்சிருக்கலாம். நீ என்ன நினைச்சிருக்கணும்? நீ என்ன சொல்லி இருக்கணும்? இது தப்புன்னு சொல்லிருக்க வேண்டாம். இல்லைன்னா என்கிட்ட வந்து சொல்லிருக்கணுமா இல்லையா? அப்படின்னா உங்க அப்பா பணத்தை எடுத்துட்டு போனா போகட்டும்னு நீ விட்டுருவ. போதும்மா போதும், இது வரைக்கும் நடந்த வரைக்குமே போதும். கடையில இருந்த 1100 ரூபாய் காணோம் அப்படின்னு நான் கேட்கும் போது நீ அமைதியா இருந்துட்ட. நான் பழனிதான் எடுத்திருப்பான்னு சொல்லி அவன் மேல பழி போட்டு ஏண்டா எடுத்தேன்னு கேட்கும்போது அவன் கண்ணங்கி அழுதுகிட்டு பதில் சொல்லவும் முடியாம மென்னு முழுங்கிக்கிட்டு நின்னான். அப்ப கூட நீ வாயை திறந்து சொல்லல. மறுநாள் கடையில நான் ஏதோ என் வீட்டு புள்ள பழனி அப்படி நினைச்சு நீ ஏண்டா சும்மா இருக்க, டெலிவரிக்கு போகாம இந்த வேலையை செய்யின்னு அதட்டுறேன். நீயும் உங்க அப்பாவும் சேர்ந்து அதட்டுறீங்க. இதெல்லாம் எந்த உரிமையில செஞ்சீங்க? உன்னைய என் வீட்டு பொண்ணுன்னு நினைச்சு தானே நான் கடைக்குள்ள விட்டேன். உன்னை கடைக்குள்ள விட்டது தப்பா போச்சுல்ல. இதே பழனினா இப்படி செஞ்சிருக்க மாட்டான். என்கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். உங்க அப்பா பாவம் கஷ்டப்படுறாருன்னு நினைச்சு வேலைக்காக தானே கடைக்குள்ள விட்டேன். அவர் என்ன முதலாளி மாதிரி கல்லால வந்து உட்கார்றது? அதையும் போனா போகுதுன்னு மன்னிச்சு விட்டுட்டேன். பழனி இத்தனை வருஷம் என் கடையில வேலை செய்யறான். அவன் ஒரு நாள் கூட நான் இல்லாட்டி கல்லால உட்கார மாட்டான். காசை வாங்கி கல்லால போடுவான், அந்த சேர்ல உட்கார மாட்டான். இதுதான் பழனிக்கும் மத்தவங்களுக்கும் இருக்கிறது. பழனி இந்த குடும்பத்தை சேர்ந்தவன். அவன் கடைய சொந்த கடையா நினைக்கிறவன். கடையில திருட மாட்டான். எனக்கு அவனை நல்லாவே தெரியும். இருந்தும் சும்மாதான் அவன் மேல போட்டு பார்த்தேன். யாரு திருடுனாங்கன்ற உண்மையான வார்த்தை வெளியில வரணுன்றதுக்காகத்தான் விட்டு புடிச்சிருக்கேன். பழனி என்ன ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கேட்கல பாத்தியா? அவன மாதிரி நல்ல மனசு உனக்கெல்லாம் வராது. இன்னையில இருந்து உங்க அப்பா வரவே கூடாது. நீயும் கடைக்கு வராத. உன்னையெல்லாம் வீட்டை விட்டு வெளியில துரத்தி இருக்கணும். ஆனா நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியா போய்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா எடுத்த பணத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க அப்பா கிட்ட அப்படின்னு பாண்டியன் திட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.